இன்றைக்கு சத்சங்கத்தில் நாம் சிந்திக்க இருக்கக்கூடிய தலைப்பு ஞானம். ஞானத்தின் மூன்று நிலைகள் என்ன என்பதை பற்றி பார்ப்போம். ஞானம்னா என்ன? அறிவை அறிந்த தெளிவுதான் ஞானம் அப்படின்னு சொல்கிறோம். ஒரு துறையை பற்றி தெளிவான அறிவு இருந்தால் அதை ஞானம்னு சொல்கிறோம். உதாரணமாக கல்வியை பற்றி, இசையை பற்றி, நடிப்பு, கலையை பற்றி, அரசியலை பற்றி, பொருளாதாரத்தை பற்றி, இதுபோல் தன்னை பற்றி அறிவில் தெளிவாக இருப்பவர்களை மகா ஞானி என்று சொல்கிறாங்க. புத்தர், சித்தர், மகான்கள் என்று சொல்கிறாங்க. கலையில் சிறந்து விளங்குறவங்களை கலைஞானி, இசையை சிறந்து விளங்குபவரை இசைஞானி, அரசியல் ஞானி, இப்படி சொல்லிகிட்டே இருக்கிறான். ஆன்மீகத்தில் தன்னை அறிவது தான் ஞானம் அப்படின்னு சொல்கிறான். நம்ம பற்றி நம்ம எந்த அளவுக்கு அறிந்து கொண்டு இருக்கிறோம்? இந்த நாம அப்படின்னு சொல்கிறது என்ன? அந்த உடல் மனம், உடல் மனம் இதை பற்றிய தெளிவான அறிவு தான் தன்னை அறிதல் அப்படின்னு சொல்கிறோம். உடல் இயக்கத்தை பற்றியும் மன இயக்கத்தை பற்றியும் எந்த அளவுக்கு அறிஞ்சு வச்சிருக்கிறோமோ அந்த அளவுக்கு தான் நம்ம ஞானம் பெற்றிருக்கிறோம்னு அர்த்தம். இந்த ஞானத்தை தான் மூன்று பிரிவுகளாக இப்போது பார்க்க இருக்கிறோம். அதை கேள்வி ஞானம், சிந்தனை ஞானம், அனுபவம் ஞானம்னு சொல்கிறோம். கேள்வி ஞானம்னா என்ன? செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை அப்படின்னு சொன்னார் வள்ளுவர். கேள்வி ஞானம், நம்ம எது கேட்குறோம் படிக்கிறோம், இதை தான் கேள்வி ஞானம்னு சொல்கிறோம். பாபா அப்படின்ற படத்தில் ரஜினியும் கவுண்டமணியும் நகைச்சுவையாக பேசக்கூடிய ஒரு காட்சி இருக்கும். ரஜினி எதுவும் படிச்சிருக்க மாட்டார். ஆனால் சில விஷயங்களை சொல்லுவார். யோகாவை பற்றி, சக்கரங்களை பற்றி, சமஸ்கிருதத்தை பற்றி, ஆசனங்களை பற்றி இப்படி சொல்லும்போது கவுண்டமணி கேட்பார், இதெல்லாம் எங்கெங்கே படிச்சிங்க அப்படின்ட்டு. 4 பேர் கூட சேர்ந்து 4 ஊர் சுற்றினா எல்லாம் தெரிஞ்சிடும் அப்படின்வார். செவி வழி செய்தி, கேள்வி ஞானம். குண்டு சட்டியிலேயே குதிரை ஓட்டினா எதுவும் தெரியாது அப்படின்னு சொல்லுவோம்.
யாரோ ஒருவர் தான் உணர்ந்ததை, அனுபவித்ததை மற்றவங்களுக்கு அனுபவித்து உணரணும் அப்படின்னு பேசுகிறார். இதான் உடல், இதுதான் மனம், இதுதான் உயிர், இதுதான் கடவுள் என்று தன்னுடைய அனுபவத்தை வெளிப்படுத்துகிறார். இதை கேட்டு அறிந்து கொள்வது தான் கேள்வி ஞானம் அப்படின்னு சொல்கிறோம். சிலர் பேர் எழுதி வச்சுருக்காங்க, அதை படித்து தெரிஞ்சுக்கிட்டும் இருக்கிறாங்க. கேட்பதோ படிப்பதோ நல்லது தான். இதுவரை ஆன்மீகத்தை பற்றி தெரிந்து கொள்ளாத ஒருவர் அதை எப்படி கடைப்பிடிக்க முடியும்? ஒருவர் தியானத்தை பற்றியே கேள்விப்படலைன்னா, படிக்கவே இல்லைன்னா அவருக்கு எப்படி தியானம் செய்வார்? ஒருவர் தியானம் பற்றியும் ஆன்மீக தத்துவத்தை பற்றியும் அறிந்து கொள்வது நல்லது தான். கேட்பது படிப்பது நல்லது தான். ஆனால் வெறுமனே கேள்வி ஞானத்தால் மட்டும் அறிவு வளர்ந்துராது. அப்படி வளர்ந்த அறிவு ஆணவத்தையே கொடுக்கும். இன்னொரு விஷயம் என்னென்னா, இவையெல்லாம் மற்றவருடைய அனுபவம் தான், நம்ம அனுபவம் கிடையாது. எனக்கு அதை பற்றி என்ன தெரியும், எனக்கு இது பற்றி என்ன தெரியும், எதை கேட்டாலும் தெரியும். இந்த உலகத்தில் எந்த டாப்பிக்கை பற்றி கேட்டாலும் தெரியும். இப்படி பதில் சொல்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. தன்னை பற்றி கேட்டால் இதுவரை என்ன கற்றுக்கிட்டாரோ அதை மட்டும்தான் சொல்ல முடியும். ஆனால் அவருக்கு அவரை பற்றியே தெரியல. ஏன்னா எதுவும் அவருடைய அனுபவத்தில் இல்லை. அவர் இதுவரை பெற்ற அறிவு கடன் வாங்கிய அறிவு, அவருடைய சொந்த அனுபவத்தில் வந்தது இல்லை. ஒரு குரு ஏதோ உபதேசம் செய்கிறார், அதை கேட்குறோம், நல்லா இருக்குது, வாழ்க்கைக்கு தேவையாக இருக்குது. அவர் இன்னும் வேற ஏதாவது சொல்வாரா அப்படின்னு எதிர்பார்க்குறோம். அவரும் இன்னும் நிறைய சொல்கிறார், அதுவும் தேவையாக இருக்குது. அவர் சொன்னதை வாழ்க்கையில் கடைபிடிச்சு வாழ்க்கை தேவையை பூர்த்தி செய்து கொண்டோமா என்று கேட்டிங்கன்னா இல்லை என்று தான் எல்லார்கிட்டையும் பதில் வருது. பிறகு இன்னொரு குருவிடம் போகிறாங்க, அதன் பிறகு இதே நிலை. வாழ்க்கை முழுவதும் இது போல அலைந்து திரியும் ஒரு பெரிய கூட்டமே இருக்குது. இந்த கூட்டத்தில் அடியேனும் ஒருவனாக இருந்துவிட்டு தான் வந்திருக்கிறேன். இதை உங்களுக்கு சொல்கிறேன். ஒருவருடைய கேள்வி ஞானம் எப்போதும் முழுமையடையினா அவர் சிந்தித்து அதை அனுபவமாக்கும் போது தான். இதுவரை தான் படித்ததை கேட்டதை சிந்தித்து அறிவுக்கு பொருத்தமாக இருக்குதா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு வந்தாதான் கேள்வி ஞானம் முழுமையடையும்.
சொல்லால் மட்டும் நம்ப வேண்டாம், சுயமாக சிந்திச்சு தெளிவு பெறணும் அப்படின்னு சொன்னார் ஒரு ஞானி. நம்ம படித்ததோ கேள்விப்பட்டதோ அறிவுக்கு பொருத்தமாக இருந்தாலும் நாம் அதை அனுபவித்து உணராதால அதன் மீது சந்தேகம் எழ வாய்ப்பு இருக்குது. ஒரு ஞானி ஒரு தத்துவத்தை சொல்கிறார். அந்த தத்துவம் நமக்கு ஏற்புடையதாக இருக்குது. இன்னொரு ஞானி அதுக்கு மாற்றாக ஒரு தத்துவத்தை சொல்கிறார். அதை சிந்திச்சு பார்த்தாலும் ஏற்புடையதாக இருக்குது. ஆனால் ரெண்டு கருத்துக்கும் முரண்பாடு இருக்குது. இதை பற்றி சந்தேகம் வந்துக்கிட்டே இருக்கும். உதாரணமாக, ஒருவர் வெஜ்ஜு சாப்பிட்றது ஆன்மீகத்துக்கு நல்லது அப்படின்னு சொல்கிறார். இன்னொருவர் வெஜ்ஜு நான்வெஜ் எல்லாமே உயிர் கொலை தான், இதில் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்கிறார். இந்த இரண்டு கருத்து கேட்பதற்கு சில இடங்களில் ஒற்றுமையாகவும் இருக்கும், முரண்பாடாகவும் இருக்கும். சிந்தனை ஞானம் கூட ஒரு சில இடத்தில் சந்தேகத்தை ஏற்படுத்தும். ஆனால் அனுபவ ஞானம் இதை முழுமையாக தெளிவுபடுத்தும். ஒருவர் கடவுள் இருக்கிறாரு அப்படின்னு சொல்கிறார், ஒருத்தர் கடவுள் இல்லை அப்படின்னு சொல்கிறார். கடவுள் இருக்கிறார் என்பதற்கு அடுக்கடுக்கான காரணத்தை எடுத்து சொல்கிறார். சிந்திச்சு பார்த்தா சரிதான் அப்படின்னு தோணுது. கடவுள் இல்லை என்பதற்கு அடுக்கடுக்கான காரணங்களை எடுத்து சொல்கிறார். இதை சிந்திச்சு பார்த்தாலும் சரி போல தான் தோணுது. உண்மை என்று ஒன்று இருக்குது. அதை அனுபவத்தில் அறிஞ்சால் மட்டும்தான் உண்மை. அனுபவத்தில் அறியவில்லை என்றால் அது வெற்று அறிவுதான் என்பதை புரிந்து கொள்ளணும். ஒரு தியானம் செய்பவர் முதல்ல கேள்வி ஞானம் பெறணும். உடலை பற்றிய அறிவை பெறணும். மனதை பற்றிய அறிவை பெறணும். விஞ்ஞானமோ மெஞ்ஞானமோ சொல்வதெல்லாம் அறிவுக்கு ஏற்புடையதாக இருக்குதா என்று சிந்தித்து முடிவெடுக்கணும். ஒரு சிலர் சிந்தனை அளவில் புரிந்தவுடன் நின்று விடுகிறாங்க. அறிவுபூர்வமான புரிதலே போதும் அப்படின்னு முடிவு எடுத்துடுறாங்க. தன் அறிவில் பெற்ற தெளிவையும் புரிதலையும் அனுபவித்து அறிந்து கொள்ள வேண்டும். உடல் என்பது பரமாணுக்களுடைய கூட்டு, மனம் என்பது அணுக்களின் வெளிப்படுகிற அலைதான் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இயக்கத்தை நம்மால் அனுபவித்து அறிந்து கொள்ள முடியுமா? இந்த அணுக்கள் தோன்றுவதையும் மறைவதையும் பற்றிய அனுபவம் நமக்கு இருக்குதா? இதையெல்லாம் அறிந்து கொள்ள முடியுமா என்ற கேள்விக்கு பதில்தான் இந்த தியான முறை. இந்த தியானத்தில் இது எல்லாம் நீங்கள் அனுபவித்து அறிந்து கொள்வீர்கள். போக போக உடம்புடைய இயக்கத்தையும் மனதுடைய இயக்கத்தையும் அனுபவத்தில் அறிந்து கொள்வதுதான் இந்த பயிற்சி. இந்த உண்மையை அனுபவத்தில் அறிவதுதான் தன்னை அறிவது, அனுபவ ஞானம் அப்படின்னு சொல்கிறோம். உண்மையை, சத்தியத்தை அனுபவத்தில் அறியாமல் இதுதான் உண்மை என்று போதித்து கொண்டும் சில பேர் இருக்கிறாங்க. உதாரணமாக, ஒரு உடல்நிலை சரியில்லை என்று ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாருன்னு வச்சுக்கோமே. டாக்டர் விசாரிக்கிறார், இவரும் உடம்பு சரியில்லைங்க, ஃபீவராக இருக்குது அப்படின்னு சொல்கிறார். டாக்டரும் எதனால் இந்த ஃபீவர் வந்துச்சு அப்படின்னு அவர் சொல்ல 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 இவர் ஆமாம் ஆமாம் ஆமான்னு பதில் சொல்லிக்கிட்டே இருக்கார். கான்வர்சேஷன் முடிஞ்ச பிறகு டாக்டரும் மருந்து சீட்டில் மருந்து எழுதுறார். காலையில் 2 மாத்திரை, மாலையில் 2 மாத்திரை. இந்த நோயாளியை பார்க்குறதுக்கு அவர் ஃப்ரெண்டு வர்றார். அந்த டாக்டரை பற்றி புகழ்ந்து பேசுகிறார் அவர்கிட்ட. அந்த டாக்டரு செம்ம டாக்டருங்க, சூப்பர் டாக்டரு. நான் ஜுரம்தான் சொன்னேன், அவர் என்னென்னலாம் சொன்னார் தெரியுமா? என்னுடைய உடம்புல இருந்த நடந்தது எல்லாத்தையும் சொல்கிறாரு, உடம்புல நடக்கிறத சொல்கிறாரு, எல்லாத்தையும் பற்றி டீட்டெயிலாக புட்டு புட்டு வைக்கிறாரு அப்படின்னு சொல்கிறார். எல்லாத்தையும் சொல்லிவிட்டு அவர் கொடுத்த மருந்து சீட்டை டெய்லி படிச்சுக்கிட்டே இருக்கிறார். காலைல 2 மாத்திரை, சாயங்காலம் 2 மாத்திரை, இப்படி படிச்சுக்கிட்டே இருந்தால் உடம்பு சரியாயிடுமா? மாத்திரை வாங்கி போட்டால் தான் நோய் சரியாகும். அதுபோல் தான் இந்த பயிற்சியும். பயிற்சி சூப்பருங்க, சரியாக சொல்லி கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் இருக்கிறாங்க. இந்த பயிற்சி செய்தால் எல்லா ப்ராப்ளமும் சரியாயிடும் அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்கிறாங்க. ஆனால் பயிற்சியை தான் செய்ய முடியறதே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன தான் பயிற்சி நல்ல பயிற்சியாக இருந்தாலும் பயிற்சி செய்யவே இல்லைன்னா அதை பற்றி பேசி என்ன தான் பயன் இருக்குது? ஒரு பயனுமே இல்லை. இதை புரிஞ்சுக்கங்க. உதாரணமாக ஒருவர் ஹோட்டலுக்கு போய் ஒரு டேபிளில் உட்கார்றார். எதிரில் 2 பேர் சாப்பிட்றதையே பார்க்குறார். அதில் ஒருத்தர் சாப்பாடு சூப்பராக இருக்குது, செம்மையாக இருக்குது அப்படின்னு சொல்கிறார். இதை இவர் காதால் கேட்குறார். இதுதான் கேள்வி ஞானம்னு சொல்கிறோம். அவர் சாப்பிடும்போது அவர் முகத்தை பார்க்குறார். அவர் ரசித்து ருசித்து சாப்பிட்றத பார்த்துட்டு இவர் சிந்திக்கிறார், இன்றைக்கி சாப்பாடு ரொம்ப சூப்பராக இருக்கும் போல இருக்குது அப்படின்னு நினைக்கிறார். இதுதான் சிந்தனை ஞானம் அப்படின்னு சொல்கிறோம். இப்படி சிந்திச்சுட்டே இருந்தால் வயிறு நிறைஞ்சிருமா? ஆர்டர் பண்ணி சாப்பாட்டை அனுபவித்து சாப்பிட்ணும். இதை தான் நம்ம அனுபவ ஞானம்னு சொல்கிறோம். ஆக நீங்கள் அனுபவித்து உணர்ந்து ஞானம்தான் சிறந்த ஞானம் என்று சொல்கிறோம். நீங்களும் இந்த அனுபவ ஞானத்தை பெற வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பயிற்சியை இதோட நிறைவு செய்கிறோம். வாழ்க விழிப்புடன், வாழ்க நிறைவுடன்.